Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூ ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய காலை வியாழக்கிழமை, சரிங்களா? அதை வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான ப்ரிடிக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அதுபோக இன்றைக்கி மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய, அதாவது நம்ம திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்முடைய கணக்கு. எப்பயுமே நம்ம தமிழர்கள் பூராமே திருக்கணித பஞ்சாங்கம் தான் பார்க்குறோம். நம்ம திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏங்க திருக்கணித பஞ்சாங்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கம் ஜோதிடர்களுக்கு ஒரு ரொம்ப இயல்பான ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கலாம். அதை நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் வந்து கணிக்கிறது ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம், சரிங்களா? ஆனால் திருக்கணித பஞ்சாங்கங்கிறது ரொம்ப ஈஸி. சாஃப்ட்வேர்லேயே கூட கொண்டு வந்துட்டாங்க திருக்கணித பஞ்சாங்கத்தை. ஆனால் வந்து நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது நம்ம அதை அதை டிவைட் போக வேண்டாம். நம்ம கணிக்கக்கூடியது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான். இந்த திருக்கணித பஞ்சாங்கத்துப்படியே நம்ம இன்றைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி. அந்த சனி பயிற்சியில் வந்து உங்களுக்கு மேசத்துக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது, விரய சனியும், அதே மாதிரி சிம்மத்துக்கு வந்து அஷ்டம சனியும், அதே மாதிரி வந்து கும்பத்துக்கு வந்து பாத சனியும், மிதுனத்துக்கு வந்து உங்களுக்கு மீன் மீனத்துக்கு வந்து உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. அந்த சனி காலங்களில் நீங்கள் நம்ம சொல்லிக் கொடுத்த சில ப்ரிடிக்ஷன்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். அது மாதிரி நீங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? இன்று நம்ம மேசத்துக்கு பார்த்தலாம். இன்றைக்கி மேசத்துக்கு வந்துன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் அடர் சிவப்பு, சரிங்களா? இன்றைய நாள் குழப்பங்கள் விலகும் நாளாகவும், மதிப்பு உயரும் நாளாகவும், ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி இந்த அஷ்டம சனி காலங்களில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு நீங்களாக வந்து விரயமாக ஒரு செலவு பண்ணுற மாதிரி செலவு பண்ணும்போது பெரிய அளவு தாக்கத்துலேருந்து நீங்கள் கம்மி பண்ணிடலாம். என்ன சொல்கிறது புரியுதுங்களா? நீங்களாக வாண்டடாக வந்து ஏதாவது விரயம் பண்ணும்போது, அதாவது உங்களுக்கே உங்களுக்கே தெரியும் நம்ம விரயம் பண்ணுறோன்னு, அந்த மாதிரி உங்களுக்கு விரயம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் நடந்துச்சுன்னா அதை அப்படியே கேர் பண்ணாமல் விட்டுருங்க. அப்படி நடந்துக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம வந்து பெரிய அளவில் விரயம் பண்ணாமல் சின்ன அளவில் விரயம் பண்ணுறோமே, அதுவே பெரிய விஷயம். டெய்லியும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா விரயம் பண்ணுறது, இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணும்போது உங்களுக்கு அதனுடைய தாக்கத்துலேருந்து கம்மி பண்ணிடலாம், சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது விரய செலவு பண்ணும்போது நீங்கள் ரொம்ப பெரிய அளவில் நமக்கு விழிப்புணர்வோடு இருக்கணும். அது போக நம்ம விரய செலவு பண்ணுறாங்கிறது உங்களுக்கு தெரியணும், புரியுதுங்களா? தெரியாமல் பண்ணால் தான் விரயமாயிட்டே போகும், நிறையா போகும். இந்த மாதிரி விரய சனி காலங்களில் இந்த மாதிரியான டிப்ஸுகளை நீங்கள் பயன்படுத்தி ஈஸியாக ரெக்கவர் ஆகியிருக்கும் வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிற அடர் சிவப்பு, குழப்பங்கள் நீங்கும் நாளாகவும், மதிப்புமிக்க நாளாகவும், ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஒன்பது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இட இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சாம்பல், சரிங்களா? இது இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். அதாவது உத்தியோகம் செய்கிற இடத்துல உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இன்றைய நாளில் உங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை, சரிங்களா? கவனமாக இருக்க வேண்டியது இன்றைய நாள் அவசியம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் இன்றைக்கி தாமதமாக எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? இன்றைய நாள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் கொஞ்சம் நீங்கள் தாமதமாக எடுங்க. அதுக்கான ரொம்ப அவசரப்பட்டு ஒரு முடிவை நீங்கள் இந்த வா இன்றைக்கி எடுக்க வேண்டாம், சரிங்களா? நாளைக்கு நாளை மறுநாள் கூட நீங்கள் அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசி நிறம் சாம்பல். சரிங்க, மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சில சில கவலைகள் வந்து போனாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்குது. இன்றைய நாள் கொஞ்சம் நீங்கள் ஆலய வழிபாட்டோட நீங்கள் ஏதோ ஒரு தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கோ குரு பகவான் கோயிலுக்கோ எங்கேயோ போய் போகும்போது போயிட்டு வரும்போது உங்களுக்கு இன்னும் கூட ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாலு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் இள நீலம். சரிங்க, இன்றைக்கி வந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி திறமை வெளிப்படுத்தும் நாளாகவும், அதாவது உங்களுடைய திறமை வந்து இன்றைக்கு தான் வெளிப்பட வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுபோக இன்றைய நாள் உங்களுக்கு திருப்பங்கள் உண்டாகும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. திறமைகள் வெளிப்படும், அதன் மூலியமாக சில திருப்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்கும். சார் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து நம்ம ஆஃபீஸில் தான் இருந்தீங்களா, உங்களுக்கு இவ்வளோ திறமைகள்லாம் இருக்கா அப்படின்னு கூட நீங்கள் அவங்கள அடுத்து ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா, ஏன்னா நிறைய பேருடைய திறமைகள் வெளியே தெரியாமல் இருக்கும். அவங்க அந்த டைமில் எக்ஸ்போஸ் பண்ணும்போது அதற்கான பணியிடை மாற்றங்களுக்கான ஒரு வேலைகளும் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு. இன்றைய ராசியான நம்பர் வந்து உங்களுக்கு ஆறு எட்டு. அதுபோக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாடோட இன்றைய நாளை சிறப்பாக நீங்கள் கொண்டாடுங்க. கண்டிப்பாக ஒரு அருமை. எல்லா நாளுமே நல்ல நாள் தாங்க, நல்ல நாளெல்லாம் இல்லாத நாளெல்லாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு அந்த வரக்கூடிய கிரகத்தை நம்ம வந்து எந்த அளவுக்கு பயபக்தியோடு அணுகிறோமோ அது ரொம்ப முக்கியம். அது வந்து எல்லா நாளும் நமக்கு ஒரு சிறப்பான நாளாகவே நம்ம உறுதியாக நினச்சிக்கணும். என்னதான் மா கிரகங்கள் இருந்தாலும் நம்ம வந்து உறுதியாக நம்ம மனசுக்குள்ளே நம்ம தைரியமும் தன்னம்பிக்கை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அது போக நிறைய கடவுளுடைய பக்தி இருக்கிறவங்களுக்கு எந்த கிரகமும் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், அவனின் அவன் அருள் இருந்தால் எல்லாமே சரியாக போகும் பார்க்கலாம். அது மாதிரி அவனுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக எல்லாத்துக்கும் ஒரு மேன்மையான பலன்கள் கிடைக்கும். அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா, இன்றைய நாள் அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் ஆர்வம் மேம்படும் நாளாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான அனுபவங்கள் கிடைக்கும். அது போக ஆர்வங்களும் அதிகரிக்கும். அதன் மூலியமாக சிந்தனைகளும் மேலோங்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அதுபோக உங்களுடைய ராசியான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆறு. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் சிவப்பு. சரிங்க, இன்றைய நாள் வந்து உங்களுக்கு தெளிவு பிறக்கும் நாளாகவும் திறமை மேலோங்கும் நாளாகவும் சில விஷயங்களை நீங்கள் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு ஏற்ப, அதாவது நீங்கள் உங்கள் உங்கள் திறமைக்கு ஏற்ப மற்றவங்கள்ட்ட நீங்கள் போட்டி போடலாம். திறமையே இல்லாதவன்கிட்ட வந்து நீங்கள் போட்டி போடும்போது அந்த இடத்த நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறத முயற்சி பண்ணுவீங்க. அந்த மாதிரியான நாள் தான் இன்றைய நாள். ஒரு திறமை இருக்கிறவன்ட்ட நீங்கள் மோதலாம். திறமையே இல்லாதவன்ட்ட அவன் போட்டிக்கு இழுக்கிறான், சண்டைக்கு இழுக்கிறான்னா அவங்க கூட போட்டு போகும்போது நம்ம திறமையை கெடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் அனுசரித்து போயிடுவீங்க. அந்த மாதிரியான நாளாக இன்றைய நாளாக இருக்கும். திறமையே இல்லாதவன் நம்மகிட்ட போட்டி போடுறான் அப்படிங்கும்போது நீங்கள் சிரிச்சுட்டு தான் போகணும், வேறு வழியே இல்லை. சரிங்களா, அந்த மாதிரியான சரி. எப்பயுமே வந்து சிம்மராசிக்காரவங்களை வந்து ஒரு கட்ஸ் இருக்கும். அந்த கட்ஸை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா, பசிச்சாலும் புலி புல்ல திங்காதடா அப்படிம்பாங்களா, அந்த மாதிரியான ஒரு கட்ஸு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மம் அப்படிங்கிறது பேர்லேயும் ஒரு ஒரு கம்பீரம் இருக்குது. அதுபோக வந்து எல்லா கோள்களுக்கும் ராஜாவான சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு கிரகம் இல்லையா? அப்போ இன்னும் கெத்தாக இருக்கும், இன்னும் கூட கெத்தாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. அதுபோக உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஒன்பது. சரிங்க. அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு நாலு. சரியா? அனுகூலமான திசைன்னா வடக்கு. சரிங்க. அதுபோக உங்களுக்கு சாம்பல் நிறம் வந்து உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான நிறமாக இருக்கும். அதுபோக பொருளாதாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு மேம்படும். பொருளாதார ரீதியாக இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். அதுபோக ஆர்வம் அதிகரிக்கிற நாளாகவும் ஆதரவு மேம்படும் நாளாகவும், அதாவது உங்கள்கிட்ட இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமான நாளாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு எதுவுமே ஒரு சிறப்பான ஒரு மிக்க நாளாக, சிறப்பு மிக்க நாளாக இருக்கும். அதுபோக இன்றைய நாள் இன்னும் கூட நீங்கள் ஆலய வழிபாட்டுக்கு போகும்போது இன்னும் உங்களுக்கு சிறப்பான ஒரு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய நாள் வந்து கன்னிக்கான நாளாக இருக்குது. சரிங்களா? இன்றைய நாள் இப்போ எடுத்தோடனே பொருளாதார மேம்பாடு, அது போக ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உற்றார் உறவினர் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எந்த காரியத்தையும் இன்றைய நாளில் செய்யும் போது உங்களுக்கு இன்னும் ஒரு மேன்மையான பலன்கள் இருக்கும். வடக்கு உங்களுடைய அனுகூலமான திசை வடக்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து ஆறு நாலு. சரிங்க. அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கும் வடக்கு தான். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து பொன் நீலம், அது வந்து உங்களுக்கு இன்றைய நாள் இன்றைய நிறமாக இருக்கும். அதே மாதிரி ஆதாயம் உண்டாகவும் உண்டாகும் நாளாகவும், சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதும் இன்றைய நாள் நல்லது. சில சில சிக்கல்கள் இருந்தாலும் அது அது சம்பந்தமான மேன்மையான விஷயங்கள் இன்றைய நாளில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் ஒரு கொஞ்சம் ஆதாயகரமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சில சிக்கல்களை நீங்கள் தவிர்க்க விரும்புவதனால நீங்கள் அதை செய்யுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய விஷயங்களில் வந்து நீங்கள் நேர்மை நியாயம் அப்படிங்கிற மாதிரியான போயிடுவீங்க. அதாவது நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களை டைவெர்ட் பண்ணி திருப்புறாங்க அப்படின்னா கூட நீங்கள் அவங்க அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டீங்க. நீங்கள் பாட்டுங்க உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அடுத்தவங்க பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. சரிங்களா? நம்ம காசு அடுத்தவங்கள்ட்ட ஒரு ரூபா போனாலும் பரவாயில்ல, அவன் காசு நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு குணம் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எப்பயுமே வந்து துலாம் ராசிக்காரவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வம்புக்கும் அவங்க போகவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை உண்டு, அவங்க வந்து இப்படி ஜாலியாக அப்படி போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து எந்த விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. விட்டு கொடுத்து போக மாட்டாங்கன்னா அவங்ககிட்ட இறங்கி போகிறதா போயும் போயும் அவங்ககிட்ட இறங்கி போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கட்ஸ் இருக்கும். அதாவது சிம்ம ராசி மாதிரியே ஒரு சிம்ம ராசிக்காரங்க வந்து ரொம்ப ஓவர் கான்ஃபிடண்டாக கட்ஸ் அடிப்பாங்க. இவங்க அப்படி இல்லை, ஒரு நேர்மையான கட்ஸ் இவங்ககிட்ட இருக்கும். ஒரு நேர்மையான கட்ஸ், எதுலேயுமே விட்டு கொடுக்காத ஒரு தன்மை. இது எப்பயுமே வந்து தராசு மாதிரின்னு வச்சுக்கோங்க. இந்த ராசிக்குரிய தராசு மாதிரி அவங்களுடைய குணமும் இருக்கும். அப்படி தான் அவங்க துலாம் ராசிக்காரங்களுடைய நிலை. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஆறு நாலுங்கிறது சரி, அஞ்சு சரிங்களா? ஏன்னா இப்போ இது சிம்ம ராசிக்காரவங்களுக்கும் துலாம் ராசிக்காரவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஒன்று என்னன்னு கேட்டால், நியாயமான விஷயத்துக்கு இவங்க விட்டு கொடுத்து போவாங்க. அவங்க வந்து அப்படி இல்லை, அநியாயமாக இருந்தாலும் நம்ம கௌரவத்தை விட்டு கொடுக்குறதா அப்படின்னு புரியுதுங்களா? இப்போ தலகணத்துக்கும் தன்னடக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் அந்த சிம்மத்துக்கும் இதுக்கு உள்ள வித்தியாசம் தான். தன்னடக்கம் தலகணம், அவ்வளோதான். சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் தலகணம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அது இந்த ராசியோட குணமே அப்படித்தான், அதை மாற்ற முடியாது. அது இயற்கை படைப்பே அப்படித்தான் இருக்குது, அதை நம்ம மாற்றவே முடியாது. அதனால் நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ணிக்க, என்னடா நம்மளை இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இது இயற்கையினுடைய படைப்பு, உங்களை அப்படி படைச்சிருக்கேன், அந்த மாதிரி தான் நடந்துக்கணும், வேறு வழியே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு ராஜா இருக்காருன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு ராஜா படத்தில் எப்படி இருக்கார், ஒரு ராஜா இருக்கார். இந்த ராஜா போய் ஒவ்வொருத்தன்ட்டையும் சார் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் மரியாதை இருக்காது. அவருடைய கட்சியில் இருந்தால் மட்டும்தான் அந்த ராஜாங்கிற மரியாதை இருக்கும். அதுதான் சொல்கிறேன். அது கொஞ்சம் தலகணமும் இருக்கும், தன்னை கொஞ்சம் கர்வமும் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு ராஜாவுக்கு ஒரு பேராக இருக்கும். எல்லாருமே ராஜா ஆயிட முடியாது இல்லையா? அதுதான் சொல்கிறேன் நான், சரிங்களா? அப்போ எப்பயுமே வந்து சிம்மங்கிறது ராஜா, அவ்வளோதான், சரிங்களா? அதே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அதே மாதிரி சில அனுகூலமான நம்பர்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எனக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து இன்றைய நாள் வந்து மேற்கு திசை நோக்கி ஒரு பயணம்ங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் பயணங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மேன்மையான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போக நிறைய பேருடைய அறிமுகம் கிடைக்கும் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியம், நிறைய பேருடைய அறிமுகம், புதுசு புதுசாக உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாள் ஒரு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். அதுபோக எப்பயுமே வந்து இந்த விருச்சக ராசிக்காரவங்கள்ட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செம்மையாக கோவப்படுவாங்க. எப்போ பார்த்தாலும் கோவம் தான், எது எடுத்தாலும் கோவம் தான், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு டைப். இந்த கோவத்தை கம்மி பண்ணுங்கள், கோவம் அதிகமாக படாதீங்க. ஏன்னா விருச்சக ராசிக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் துரு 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 துருன்னு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன், துரு துருன்னு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் சட்டு சட்டுன்னு கோவம் போடு கோவப்படுவாங்க, டக்கு டக்குன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுவாங்க. இந்த மாதிரி விஷயமெல்லாம் வந்து இவங்க விருச்சக ராசிக்காரவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஒவ்வொரு ராசிக்குன்னு ஒரு இயல்பு இருக்குங்க. அந்த இயல்பு எப்பயுமே மாறவே மாறாதுங்க, சரிங்களா? அந்த ராசிக்குன்னு சொல்லி ஒரு இயல்பு இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும். அதனால தான் தேள் படத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். டக்குன்னு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவ்வளோதான், தூக்கி வீசிடுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீ என்ன தான் பண்ணாலும் சரி தூக்கி வீசிடுவாங்க. அந்த மாதிரியான ராசிக்காரவங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு. அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். அதுபோக உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆறு. அதாவது விருச்சக ராசிக்காரவங்களை பற்றி ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பழகுறதுல பக்காவாக பழகுவாங்க, சூப்பராக பழகுவாங்க, சரிங்களா? செம்மையாக பழகுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் எதையுமே துரோகம் பண்ணலை அப்படின்னா அவங்க ரொம்ப நல்லா நடந்துக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயத்தில் நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா தூக்கி வீசிடுவாங்க. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்கள் மன்னிப்பெல்லாம் கிடையவே கிடையாது. இங்கே மன்னிப்பே கிடையாது. விருச்சக ராசிக்காரங்கள்ட்ட மன்னிப்புங்கிறதே கிடையாது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் ஆதரவு நல்கும் நாளாகும். அதாவது பெரியவர்கள்ட்ட நீங்கள் இன்றைய நாள் ஏதாவது ஒரு யோசனை கேட்குறது, ஆதரவு கேட்டு போகிறது, அந்த ஆதரவுனா என்னங்க, இந்த மாதிரி விஷயம் பண்ணலாங்களா செய்யலாங்களா அப்படின்னு ஒரு மேலதிகான ஒரு இதை கேட்டு போகிறது, ஆலோசனை கேட்டு போகிறது இன்றைய நாளில் ஒரு சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்கும்போது இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மையான பலன்களையவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசைனா தெற்கு, ராசி நிறம் பச்சை, ஆர்வமிக்க நாளாகவும் இருக்கும், ஆதரவு நல்கும் நாளாகவும் ஆதாயமான நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏழு. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? ஒத்துழைப்பு ஏற்படும் நாளாகவும் மாற்றமிக்க நாளாகவும் அதே மாதிரி சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் நாளாக, அதாவது நீ இது வரைக்கும் எதிர்பார்த்த உதவிகள் வந்து இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது நீங்கள் ஏதாவது நீங்கள் ஒரு பொருள் கே பொருள் உதவி இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து ஹெல்ப் கேட்டு போகிற அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். நீங்கள் கேட்ட உதவிகள் கண்டிப்பாக இன்றைய நாளில் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் கொஞ்சம் உற்சாகமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இன்றைய நாள் ஒரு சிறப்பாகவே முடியும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ப்ளஸ் மூணு. அடுத்து வந்து கும்பம். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் அடர் நீலம், கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் அனுகூலமாக அனுகூலம் உண்டாகும் நாளாகவும். அதாவது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதில்லை, ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்று வந்து நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே என்ன சொல்கிறது, ஒரு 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 குறிப்பிட்ட விஷயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த இதை கொஞ்சம் தவிர தவிர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? இப்போ நம்ம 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 மேலே வந்து யாராவது ஒருத்தவங்க அதாவது சேத்தள்ளி பூசணும்னு நினச்சிட்டு வருவாங்க. சரிங்களா? அவங்கள்ட்டேருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கும்பராசிக்காரவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு ப்ரெஸ்டீஜை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு டைப். ப்ரெஸ்டீஜ்னால் என்னங்க அப்படின்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு நீட்னஸாக இருக்கணும். அதாவது உடைகள்லையாகட்டும் இல்லை ஒரு ஆடைகளையாகட்டும் எல்லாத்துலேயும் ஒரு நீட்னஸாக இருக்கணும், கொஞ்சம் மதிப்போடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து அவங்களுக்குன்னு பாதகமான சில பேரெல்லாம் இருப்பாங்க. எப்படிடா இவன் மட்டும் நமக்கு முன்னாடி இவன் மட்டும் நல்லா இருக்கிறானே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து எப்படியாச்சும் அவங்கள கலங்கப்படுத்திடணும். நீங்கள் நினச்சாலும் அவங்கள கலங்கப்படுத்த முடியாது. கும்பராசிக்காரவங்களுக்கு வந்து அது ஒரு தனியான கெட்ஸு, அவங்கள கலங்கப்படுத்தவே முடியாது. அவங்க வந்து எப்பயுமே அவங்களுடைய இதை அவங்க கரெக்டாக நடந்துக்குவாங்க. நீங்கள் வந்து அவங்க மேலே நீங்கள் எதையுமே பூசணும்னு நினைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு குணம் அவங்கக்கிட்ட இருக்கும் எப்பயுமே. கும்பராசிக்காரவங்கன்னு எடுத்துக்கிட்டாலே அவங்கள்ட்ட ஒரு தனி குணம் தனி மனம்பாங்களே, அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் அடர் நீலம், கவனமாக இருக்க வேண்டிய நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து சில சில குழப்பங்கள் இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, உங்கள் மேலே ஏதோ வீண் பழி களங்கங்கள்லாம் சுமத்தணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் உங்களை சுற்றி இருக்கிறாங்க. அது வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு இப்போ பாத சனி வேறு நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, இந்த சமயத்தில் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். எப்படி நம்மளை உங்களை முடிச்சு கட்டிடலன்ற பிளான்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு வேண்டாத ஆட்களை கூட நீங்கள் வச்சுக்காதீங்க, சகவாசம் வச்சுக்காதீங்க, விட்டுருங்க. சரிங்களா? இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடர் நீலம். அதே மாதிரி மூணு எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மீனம். மீன ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் நீலம். அதே மாதிரி சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி இன்றைய நாளில் கொஞ்சம் பதட்டத்தை கம்மி பண்ணுங்க. இன்றைய நாளில் கொஞ்சம் பதட்டப்படுறது கம்மி பண்ணுங்க. என்னதான் நடந்தாலும் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் பதட்டங்கிறது இந்த நாளை கம்மி பண்ணுங்க. சிறு சிறு சஞ்சலங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் அப்படியே விட்டு கொடுத்து போகிறது இன்னும் நல்லது. இன்னும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றும் அவசரப்பட்டோ இல்லை பதட்டப்பட்டோ எந்த விஷயம் செய்கிறதுனால இன்றைக்கி எந்த விதமான பலனும் இருக்க போகிறதில்ல. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது இன்றைய நாளில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து குறை பரபரப்பாக துரு துரு துருன்னு இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக இன்றைய நாளில் கொஞ்சம் அவசரப்பட்டு நீங்கள் எந்த விஷயம் செஞ்சிடாதீங்க. சரிங்களா? இந்த மீன் துள்ளுற மாதிரி துள்ளிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி வந்து மீன ராசிக்கிறாங்க. மீன் மாதிரியே இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரொம்ப அங்கே போவாங்க இங்கே போவாங்க, ஆடுவாங்க ஓடுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பரபரப்பாக இருப்பாங்க. அதை இன்றைய நாளில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. யோசனை பண்ணாமல் எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க இன்றைய நாளில். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு நாலு. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீல கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான கலராக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நாள் வடக்கு வடக்கு திசையை நோக்கி உங்கள் பயணம்ங்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மையாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஆசுவாசப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆலய வழிபாடை மேற்கொள்வது ரொம்ப நல்லது இன்றைய நாளில். இன்றைய நாளில் உங்களுக்கு எல்லாமே மேன்மையாக நடக்கும். ஆலய வழிபாடு உங்களுக்கு மீன ராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப வந்து ஆலய வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இது இன்றைய நாளில் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். அது போக ப்ளஸ் உங்களுடைய ராசினுடைய குணாதிசயங்களை குணாதிசயங்களை இயற்கை இயற்கையாகவே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது, மாறவே மாறாது. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் மாறாது. அதே மாதிரி அந்த தகுதியை விட்டு அந்த ராசிக்காரங்க கீழே இறங்கவும் மாட்டாங்க. அந்த அந்த ரா அந்த ராசி என்ன சொல்லுது அந்த க அந்த கர்வத்துலேயும் அந்த அந்த ஸ்டேட்டஸ் விட்டு கீழே இறங்கவே மாட்டாங்க. சரிங்களா? அது ஒரு சில ராசிக்கு தான், எல்லா ராசியுமே வந்து அந்த கட்ஸில் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? இல்லை மகர ராசிலாம் கூட அந்த அளவுக்கு இல்லை. மகர ராசிலாம் வந்து நீங்கள் அடிச்சுட்டு கொடுத்தா கூட வாங்கி சாப்பிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். ஒவ்வொரு ராசிக்காரவங்க ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள்ல பெஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.